விவசாய நிலங்கள் போதும், விவசாய நிலங்கள் போதும், விவசாய நிலங்கள் போதும்.
இனாம் அருணாச்சலபுரம் ஊராட்சி தோல்மாலைப்பட்டி வந்து எங்கள் பகுதியினுடைய ஊர். எங்கள் பக்கத்தில் தான் தொழிற்சாலை வெடிச்சது. சுற்றி வந்து கருப்பூர், முத்தலாரம், வீரப்பட்டி, கீழ்நாட்டுக்குறிச்சி, தாப்பாத்தி, கோட்டூர், வீரப்பட்டின்ற பல கிராமங்கள் இருக்குது. நிறையா சேதாரமும் நடந்திருக்கு. இது வந்து விவசாய பூமி. இப்படி நீங்கள் தொழிற்சாலைகளை வந்து விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளதை கொண்டு வந்து கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ எட்டயபுரம் பகுதி தூத்துக்குடி மாவட்டத்தில் கொண்டு வந்து எங்கள் படிப்பறிவு இல்லாத, விழிப்புணர்வு இல்லாத கிராமத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டி நிறையா சேதாரத்தை கொண்டு வந்துட்டீங்க. இந்த தொழிற்சாலை எங்களுக்கு வேண்டாம். விவசாயமும் பாதிக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க, முதியோர்கள் இருக்காங்க. எல்லாருமே இப்போ இந்த 2 நாளையில் எங்களுக்கு தொழிற்சாலையினால வெடி விபத்துனால என்னன்னு தெரியாது. ஆனால் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப அச்சத்தோட இருக்காங்க. எங்களுக்கு இந்த தொழிற்சாலை வேண்டாம். விவசாயம் பார்த்து தான் நாங்கள் இவ்வளோ நாளாக முன்னேறி இருக்கிறோம். விவசாயமே எங்களுக்கு போதும். இந்த தொழிற்சாலை எங்களுக்கு வேண்டாம். இதே மாரி ஆரம்பித்தாலும் நாங்கள் எல்லாரும் போய் தொழிற்சாலையில உட்காருவோம், நடத்த விட மாட்டோம். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி, வேட்டாத்துல அந்த கொத்த வேலைக்கு வர்றவங்க முத கொண்டு தொழிற்சாலை ஓனர் முத கொண்டு நாங்கள் ஓப்பன் பண்ண விட மாட்டோம். நீங்கள் அதிகாரிகள் பங்கு எடுக்காட்டாலுமே நாங்கள் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து அடிச்சு உடைச்சி அந்த பக்கத்தில் எந்த ஒரு வேனும் எந்த ஒரு வாகனமும் வர முடியாது. யார் வந்தாலும் அடிதான்.
இருக்கக்கூடாது.
என்னுடைய பேர் அருணா.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா புதூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் முத்தலாபுரம் ஊராட்சி, இனம் அருணாசலம் ஊராட்சி, கருப்பூர் ஊராட்சி, கீழ்நாட்டுக்குறிச்சி ஊராட்சி, அயன் ராஜாப்பட்டி ஊராட்சி பகுதிகளில் மிக அதிகமான அளவுல பட்டாசு தொழிற்சாலையை இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய பதவி காலம் முடிந்த பின்பு ஏகப்பட்ட லைசன்ஸ் இங்க இருக்கிற வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மூலியமா ஏகப்பட்டவங்களுக்கு லைசன்ஸ் பெற்று இன்றைக்கு இந்த பகுதியில் மிகப்பெரிய விருதுநகர்லேருந்து விரட்டப்பட்ட அத்தனை பட்டாசு ஆலைகளும் எங்க பகுதி முத்தலாபுரம் பிர்காவுக்கு உட்பட்ட பகுதிகளில் 20க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் வந்ததாக கேள்விப்பட்டோம். இந்த பட்டாசு ஆலையில விருதுநகர் மாவட்டத்தில் தயாரிக்க முடியாத பட்டாசு ரகங்களை எல்லாம் இந்த மாவட்டத்தில் வந்து தயார் பண்ணி மிகப்பெரிய வெடி விபத்து இப்ப சமீபத்தில் ஏன்னா அருணாசலம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தோல்மலைப்பட்டியும் கருப்பூர் பகுதியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளெல்லாம் பாதிக்கப்பட்ட ஓனருக்கும் அந்த ஆலையும் வந்து தான் வந்து பார்த்தாங்களே தவிர பாதிக்கப்பட்ட கிராமங்களை இதுவரைக்கும் அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினரோ யாருமே வந்து இதுவரைக்கும் அந்த கிராமத்தையோ அந்த மக்களையோ வந்து யார்ட்டையும் ஏறிட்டு பார்க்கல. இந்த வெடி விபத்தால அருணாசலபுரம், தோல்மலைப்பட்டி, கருப்பூர் இந்த 3 கிராமங்களையும் அனைத்து வீடுகளும் மிகப்பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் வட்டாட்சியாரும் சரி, கோட்டாட்சியாரும் சரி, கிராம அதிகாரியும் சரி, யாருமே இது வரைக்கும் அதை முறையா கணக்கெடுக்கல.
அரசு அந்த பட்டாசு ஆலை அதிபருக்கு தான் இரங்கல் சொல்லிச்சே தவிர, அதிபருக்கு தான் நிவாரணம் அறிவிச்சே தவிர, பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் பாதிக்கப்பட்ட விவசாய தொழிலாளர்களுக்கும் இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் வந்து எந்த விதமான நிவாரணத்தையோ, பாதிக்கப்பட்டவங்களுக்கு, உண்மையாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த நிவாரணம் கொடுக்கணும். இதையும் தாண்டி இந்த பட்டாசு ஆலைகள் செயல்படுமேயானால் மிகப்பெரிய மக்களை திரட்டி இந்த தேசிய நெடுஞ்சாலையில இந்த பட்டாசு ஆலை இன்றையோ சரி, எந்த ஆலையும் நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அதுல சித்தாளு கொத்தனார் வேலை பார்த்தா கூட அத்தனை பேரும் அடிச்சு நொறுக்கும் என்பது சொல்லி இந்த அரசாங்கத்துக்கு சொல்லிக்கிட்டு, இனிமேல் எட்டயபுரம் பகுதியில புதூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில எந்த பட்டாசு ஆலைகளுக்கும் அனுமதி கொடுக்க கூடாது. இப்ப அனுமதி கொடுக்கப்பட்ட பட்டாசு ஆலைகளுக்கும் ரத்து செய்ய வேணும்னு சொல்லி தமிழ் விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக, கரிசல் பூமி விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.